உலகத்துல பல மியூசியம்ஸ் இருக்கு. பெருசு, சிறுசு, பழமையானது, தொன்மையானதுன்னு நிறைய வகைகள் அதுல இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய மியூசியத்துல ஒன்னான ஸ்டேட் ஹெர்மிடேஜ் மியூசியத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் ஸ்டேட் ஹெர்மிடேஜ் museum. இந்த museum வந்து 1764வது வருஷத்துல அந்த நாட்டோட ராணி கேத்தரின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இதை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த museum 1852ல இருந்து தான் மக்களோட பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. ஆரம்ப காலத்துல ரஷ்ய பேரரசர்களோட தங்குமிடமாவும் அவங்க பயன்பாட்டுக்கு உண்டான இடமா தான் இந்த museum இருந்துச்சு. உலகில பல பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட 3 மில்லியனுக்கும் அதிகமான கலைப்பொருட்களை இந்த மியூசியத்துல வச்சிருக்காங்க. இந்த அருங்காட்சியகம் வளாகத்துல மொத்தம் 6 கட்டிடங்கள் இருக்கு. museum theatre ஒன்னு இருக்கு. இது மக்கள் பார்வையிடறதுக்காக வச்சிருக்காங்க. இந்த museum மாசத்துல ஒவ்வொரு முதல் வியாழக்கிழமையும் அருங்காட்சியகத்துக்கு வரக்கூடிய அனைத்து பார்வையாளர்களுக்கும், மாணவர்கள், சிறுவர்கள்ன்ட்டு அனைவருக்கும் இலவச அனுமதி உண்டு. உலகம் போற்றக்கூடிய இத்தாலிய ஓவியரும் சிற்பியுமான மைக்கேல் ஆஞ்சலோங்கிறவரு 1830வது வருஷம் உருவாக்கின 54 மீட்டர் உயரம் கொண்ட பூர்த்தியாகாத தி கிரவுச் பாய் பளிங்கு சிலை இங்கதான் இருக்கு. இந்த ஹெர்மிடேஜ் மியூசியத்துல வைக்கப்பட்டுள்ள மைக்கேல் ஆஞ்சலோவோட ஒரே ஒரு படைப்பு இதுதான். இந்த museum வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல கலைப்பொருட்களை கொண்டதா அமையுது. இந்த மியூசியத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த அருங்காட்சியகத்தை பத்தி பார்ப்போம்.